அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி கலைகளுக்கு வல்லவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால கலைகள் மீது அதிகம் ஆர்வமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மிகவும் வலிமையானவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மிகவும் நம்பிக்கைக்குரியவங்களும் கூட. யார் மேலே இவங்க அன்பு வைத்திருக்கிறாங்களோ அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. குழந்தைகளுக்கு மீது அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எப்பவும் மாறிக்கிட்டே இல்லாமல் ஒரே மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி தன தான் யார் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்வாங்க. யாராவது அவங்களுக்கு ஏதாவது எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்கள விட்டு விலகவும் தயங்க மாட்டாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு இரு வரிகளில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் சுமூகமாக பேசும் திறன் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி ரிஷபராசிக்காரங்களுக்கு நிலம் சார்ந்த தொழில் ரொம்ப அமோகமாக இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலெலாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக ஏதாவது நிறைவேறாமல் ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்யுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உழைப்பே உயர்வுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வார தொடக்கத்திலேயே ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறார். ஆறுக்கு அதிபதி மறைவதால் விபரீத ராஜயோகம் கிடைக்க இருக்கு நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும்.
அடி அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த வாரத்தில் இவங்களுக்கு ஏற்படும். திட்டமிட்ட காரியத்தை கூட செயல்படுத்த யாருடைய உதவியாவது திடீர் திடீர்னு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய லட்சிய பாதையை நோக்கி நீங்கள் இந்த டைம் அடியெடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இந்த டைமு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. தொழிலில் கூட இது நாள் வரையிலும் சின்ன சின்ன முடக்கங்கள் இருந்திருக்கும். சின்ன சின்ன விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயரத் தொடங்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்கரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம அதிபதியாக விளங்குபவர் குரு. அஷ்டம அதிபதி வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மை தான். அதே மாதிரி இது நாள் வரையிலும் தாமதமாக நடந்த காரியங்கள்லாம் தடையில்லாமல் கடகடன்னு நடைபெறும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய கரைந்த அந்த சேமிப்புலாம் கூட இந்த டைமு ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. பெண்கள் வழியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முடிவுக்கு வரும். நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிற மற்றவங்கெல்லாம் போற்றுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த அந்த சின்ன சின்ன குறுக்கீடுகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். வெளிநாடு முயற்சியெல்லாம் நம்ம வெளிநாடு போகலாம் அப்படின்னு பல முயற்சி பண்ணியிருப்பீங்க. பணத்தெல்லாம் கூட கட்டி ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த தடைகள் எல்லாமே உடைந்து உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் இந்த டைமு செல்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கும் சனியை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இந்த ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பனிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். இவருடைய பார்வை பலமாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணை வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக சாதகமாக அமையும். உறவினர்கள் சிலர் எல்லாம் உங்களுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்திருப்பாங்க. அதற்காக கொஞ்சம் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த கவலை வேண்டாம். உங்கள் உங்களுடைய உடன் பிறப்புகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த வாரத்தில் சந்திக்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் ஊர் மாற்றமோ இடமாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இந்த டைம் வரும். உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் சுமூகமாக பேசுங்க.
வண்டி வாகனத்தில் ஏதாவது சின்ன சின்ன பழுது பார்ப்பு போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கொஞ்சம் நிதானமாக செல்வது ரொம்பவும் நல்லது. பண பற்றாக்குறையால் கொஞ்சம் கவலைப்படுவீங்க. இருந்தாலும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். மகர ராசிக்கு செல்ல இருக்கிற சுக்கிரனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும்போது நல்ல வாய்ப்பு உங்களுடைய இல்லம் தேடி வரும். அரசு வழியில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக கூடி வர இருக்குது. அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். உடல் நலத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகி உற்சாகமாக செயல்படுவீங்க. பழைய பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு முடிந்துட்டு இனி உங்களுடைய வாழ்க்கை ஒரு புதிய பயணத்தை நோக்கி ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். புதிய புதிய விஷயங்களில் உங்களுடைய சிந்தனை இந்த டைம் இருக்கும். அதனால் ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிதாக சிந்திக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் இந்த வாரத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். கடக ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்கரகம் பெறுவதால் இடமாற்றமோ வீடு மாற்றமோ இந்த மாதிரி ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு செல்றதுக்கான முயற்சியெல்லாம் கூடி வரும். திருமணத்தால் அந்த இருந்தது சின்ன சின்ன தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், வரன் கண்டிப்பாக அமையும். திடீர் விரயங்களும் ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல விரயங்களாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெற்றோரோட ஆதரவு இருக்கிறதுனால சில காரியங்களை நீங்கள் ரொம்ப ஈஸியாக செய்து முடிப்பீங்க. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குழந்தைங்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களில் கிடைக்கும். புதிய ஆர்டர் ஏதாவது கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. இந்த டைமும் புதிய விதமாக நீங்கள் சிந்திக்கிறதுனால உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டும் உங்களுடைய பெற்றோருடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இது நாள் வரையிலும் நீங்கள் சந்தித்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில பெண்களுக்கும் திடீர்னு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொண்டால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே சிறப்பான நாட்களாக இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க.
வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போது இருபது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தினமுமே அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.